ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு செல்வமே, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன் வாராகி தாய் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் நான் கூறுவதை மட்டும் கவனமோடு கேள். உன்னிடத்தில் ரகசியமாக இதை சொல்ல வந்தேன் தங்கமே. அது ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. தனிமையில் கேள். என் செல்வமே, எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதுவரை போகின்றதோ அதுவரை போகட்டும். இப்போது நடப்பதையெல்லாம் பார்த்து என் பிள்ளை நீ பயப்படக்கூடாது. இப்போது நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து எந்த முடிவுக்கும் என் பிள்ளை நீ வரக்கூடாது. இன்றல்ல நேற்றல்ல, பல ஜென்மங்களாக இந்த வாராகி தாய் உன்னை பார்த்து வருகிறேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன் பாதையை நீ மறந்தாலும் நான் உன்னை சரியான வழியில்தான் செல்ல வைக்கிறேன். அனைத்து சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது பார். அதிசயத்தில் முடியப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அது இதுதான் தங்கமே. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போலதான் அமையப் போகிறது. இப்போதெல்லாம் ஒரு நாள் போவது ஒரு யோகமாக இருக்க மாட்டேங்கிறதேன்னு நினைக்கிறாய். ஒரு யுகமாகத்தான் போகிறது என்று புலம்புகிறாய். யோகத்தில் அடிக்கி அடி எடுத்து வைக்க முடியவில்லையே என்று தானே புலம்புகிறாய். ஆனால் அது ஒரு யுகமாக கண்டமாக போகிறது என்று தானே புலம்புகின்றாய். நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை பேர் போனார்கள், ஏன் இனியும் கூட வரத்தான் போகிறார்கள். அவர்களில் அதிகம் கூட இப்படித்தான் உன்னை போல புலம்பி தவித்தார்கள். ஆனால் தங்கமே, ஒரு சிலரோ எல்லாவற்றையும் எதிர்த்து போராடி இந்த வாராகி தாயின் துணை கொண்டு கர்மாவை கழித்து நின்றார்கள். புலம்பிக் கொண்டு ஓடி ஒளிந்தவர்கள் இன்னும் புலம்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் அதை எதிர்த்து நின்றவர்கள் இந்த வாராகி தாயின் துணையோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். நீயும் தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியக்கூடாது என் தங்கமே. தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்மத்தின் கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே நீ முடித்து விட வேண்டும். அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக்குவோம். முடியாத போதெல்லாம் இந்த வாராகி தாய் நான் உன் அருகில் வந்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். எப்போதும் என்னை நினைத்து கொண்டே இரு, அது போதும்.
இந்த வாராகி தாய்க்கு பூஜை செய்யணும்ன்ற அவசியமே இல்லை. நீ என்னை நினைத்தாலே போதும். மனதார நம்பி நினைக்கணும். அப்போது இந்த வாராகி தாயின் பலம் உனக்குள் ஊடுருவி உனது கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் இந்த வாராகி தாயை நோக்கி பிரார்த்தனை செய். உன் பிரச்சனையை உன் பிரார்த்தனை மூலமாகவே நிச்சயமாக முடித்து வைப்பேன் தங்கமே. இதைத்தான் என் பிள்ளைக்கு ரகசியமாக சொல்ல வந்தேன். பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நான் உன் வாழ்வில் நுழைவதற்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எந்த அனுமதியும் தேவையில்லை. நான் நுழைவதற்கு கதவு எதுவும் தேவையில்லை. எனக்கு வடிவம் என்று எதுவும் கிடையாது. நான் எங்கும் எப்போதும் நிறைந்திருக்கிறேன். உன்னுடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றுவிட்டால் அவருடைய சம்பந்தமான சகல விஷயங்களையும் இந்த வாராகி தாய் நான் பார்த்துக் கொள்வேன். அப்படியாகத்தான் உன் வாழ்க்கையை நான் என் கையில் எடுத்துக்கொண்டேன். உனக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இது நான் தரும் நம்பகமான ஒரு நல்ல தகவல் தானே. இந்த ஆழமான அனுபவத்தை கடந்து கொண்டு இருக்கும்போது முன்னேறி செல்லும் மாற்றங்கள் உனது அதிர்வுகளில் தெரியும் தங்கமே. இதனை தொடர்ந்து பார், எல்லாம் தலைகீழாக மாறுவது போல் உனக்கு தோன்றும். இதனை நீ கருணையோடு ஏற்றுக்கொள், அமைதியாக கடந்துவிடு. ஏன்னா நீ சமாளிப்பாய் என்ற எண்ணத்தில்தான் இதை தருகிறேன். ஆனால் எந்த காரண காரியமும் இல்லாமல் நடக்காதுதானே. இதை நீ சமாளித்து வெளியே வந்தேனா உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நீ சமாளித்து கண்டிப்பாக வரணும். அதனால்தான் உனக்கு ரகசியமாக தனிமையில் இதை சொல்ல வந்தேன். தனிமையில் நீ மட்டும் கேள் என்று சொன்னேன். மிகப்பெரிய நன்மைகள் உன்னை தேடி வரும். சுபமான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் சுப நிகழ்ச்சியும் உன் வாழ்வில் நடக்கும். ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வி அடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது. இனிமேல் புது முயற்சிகள் எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டு இருக்காதே. இது நடக்குமா அல்லது மீண்டும் தோல்வி அடையுமா என்று தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். இப்போது சொல்றேன் கேட்டுக்க செல்வமே. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயம் வெற்றி பெறும். எந்த தயக்கமும் இல்லாமல் உன் முயற்சிகளை கையில் எடுத்துக்கொண்டே இரு. நீ செய்யும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனதாகிவிடும். வெற்றி நிச்சயம் தங்கமே. இந்த வாராகித்தாய் என் பிள்ளைக்காக இருக்கிறேன். ஆனால் நீயும் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே, இன்னும் நமக்கான நேரம் வரவில்லை என்று கவலையோடு இருக்கிறாய். நடக்காமல் போய்விடுமோ, ஒருவேளை இழந்து போய்விடுமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். கண்மணியே, இப்போது நடக்கும் இந்த சூழ்நிலைகள் உன்னை குழப்பிக் கொண்டு இருக்கிறது.
ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? என் பிள்ளையாக உருவெடுத்த பின் நீ நீ எதையும் இழக்க மாட்டாய். உன் மனம் விரும்பும் எதையும் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்த்து கொள்வது இந்த வாராகித்தாயின் பொறுப்பு என்றான பின் உன் மனம் விரும்புவதை உன்னிடம் இருந்து பிரிப்பேனா? பறிப்பேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழல்களை எல்லாம் நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்களும் உனக்கு எதிராக அம்பு போல் பாயச் செய்யும் அவர்களது வார்த்தைகளும் எல்லாம் பயனில்லாததுதான். என் அறிவு பிள்ளையே, நீ எதற்கும் எனக்கு இருக்கிறார் என்பதை மட்டும் நீ எதற்கும் பதில் பேசக்கூடாது. அந்த சூழ்நிலைகளில் என் தாய் எனக்கு இருக்கிறாள் என்பதை மட்டும் திடமாக நம்பு. நிச்சயம் இந்த தாய் உன்னை செம்மையாக்குவேன். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனக்கு துயர் துடைக்க இந்த வாராகி தாய் வந்துள்ளேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் திரும்பப் பெறப்போகிறாய். இழந்ததை எல்லாம் மீட்டு உன்னிடம் தருவேன். இனி மேற்கொண்டு நீ எதையும் இழக்காமலும் இருக்கச் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றும் எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும் எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். உனக்கு வேண்டியதை செய்ய இந்த வாராகித்தாய் நான் இருக்கும்போது எதற்காக நீ கலங்குகிறாய்? பார், ஒரு திருந்து பார், ஒரு அதிசயம் நடக்கப் போகுது. உன் வாராகித்தாய் உனக்காக நான் இருக்கிறேன் என் அறிவு பிள்ளையே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.